அடுத்ததாக பாரதியின் ஆன்மீகம் அப்படிங்கிற தலைப்பில் அருட்தந்தை சா தே செல்வராஜு ஐயா அவர்கள் கருத்து படையல் படைக்க வருகின்றார்கள். அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். தொடுவானம் கலை இலக்கிய பெருமன்ற தலைவர் நெல்லை தேவன் அவர்களுக்கும் ஐயா மாரிமுத்து அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காலம் கருதி உடனடியாக அந்த தலைப்புக்குள் வருகிறேன். பாரதியின் ஆன்மீகம். இந்த ஆன்மீகம் என்ற சொல்லே ஒரு குழப்பமான ஒரு சொல். எப்படின்னா, இது ஆன்மா சார்ந்த ஒரு விடயம் என்று சிலர் நினைக்கிறார்கள். ஆனால் நாம் உடல் இருக்குது, உள்ளம் இருக்குது, ஆன்மா இருக்குது. பாடி, சோல், ஸ்பிரிட். இது வெறும் ஆன்மா சார்ந்த ஒரு விடயம் அல்ல. சித்தர்கள் கூட காயமே இது பொய்யடா காற்றடைத்த ப பையடான்னு சொன்ன மாதிரி இந்த திருமூலர் திருமந்திரத்தில் பார்த்தீங்கன்னா, உடம்பினை முன்னம் இழுக்கு என்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பினுள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே. திருமூலர் திருமந்திரம் பார்த்துக்கிறீங்க. அப்போ இது வெறும் ஆன்மீகம் என்பது வெறும் ஆன்மா சா சார்ந்தது மட்டுமல்ல, இது உடல் சார்ந்தது. ஆன்மாவும் உடலும் சார்ந்தது மட்டுமல்ல, இது உள்ளமும் சார்ந்தது. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ளப்புலன்கள் ஐந்தும் காலா மணி விளக்கு. இதுவும் திருமூலருடைய பாடல். அப்போ அந்த ஆன்மீகங்கிறது ஆன்மாவை மட்டுமல்ல, உடலை மட்டுமல்ல, உள்ளத்தையும் சா சார்ந்தது. ஒரு முழு மனிதம். இது முழு மனிதம் சார்ந்தது மட்டுமல்ல, உண்மையான ஆன்மீகம் என்பது அது அவன் சார்ந்த வாழுகின்ற சமுதாயத்திலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், அந்த உலகத்திலும் ஒரு தாக்கத்தை அது ஏற்படுத்த வேண்டும். அப்படி பார்க்கின்ற போது அவன் வாழ்ந்த காலத்தினுடைய வரலாறு, பாரதியாரை சொல்லும்போது காலத்தால் கவிந்த கல கலைஞன் என்று சொல்வார்கள். நான் என்ன சொல்வேன் என்றால் காலத்தையும் கடந்து கவிந்தவன். அதனால தான் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் அதை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எனவே வரலாறு இருக்கிறது, பொருளாதாரம் இருக்கிறது, அரசியல் இருக்கிறது, பண்பாடு இருக்கிறது. அப்படி பார்க்கும்போதுதான் உண்மையான ஆன்மீகம் என்பது இதிலெல்லாம் ஒரு சிறிதளவாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஒன்று. இரண்டாவது, பாரதியினுடைய ஆன்மீக சிந்தனை என்று சொல்லும்போது அவர் ஆன்மீக சிந்தனைகளை சிலவற்றை சொல்லி இருக்கின்றார் என்பது ஒன்று. இன்னொன்று, அவர் ஒரு வகையான ஆன்மீகத்தை வாழ்ந்திருக்கின்றார். இந்த ரெண்டுக்கும் இடையில தொடர்பு இருக்குது. ஒன்றை விட்டு ஒன்றை நாம் பிரித்து விட முடியாது என்று நாம் பார்க்க வேண்டும் இல்லையா? இதுல பாரதியார் எல்லாமே திறந்த மனதோடு இருந்து பலரிடமிருந்து கற்றுக்கொண்டதை நான் பார்க்கின்றேன். உதாரணமாக ஐயா அவர்கள் குறிப்பிட்டார்கள், லோகமானிய பால கங்காதர திலகர். ஒரு வகையான ஒரு தீவிரவாதம் அவரிடம் இருந்தது. ஐயா சொன்ன குறிப்பிட்ட மாதிரி பிறப்பு, அதாவது சுதந்திரம் என்னுடைய பிறப்புரிமை, வெள்ளையனே வெளியேறு, இந்த சுதந்திரத்தை நான் அடையாமல் விடமாட்டேன் என்ற ஒரு உயிர் துடிப்பு அது யாரிடமிருந்து, அது அவர் அவருடைய ஆன்மீகத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் பார்த்துக்கிறோங்க. யாரிடமிருந்து கற்றுக்கொண்டார் என்றால் அது திலகரிடமிருந்து கற்றுக்கொண்டார். அடுத்து பார்த்தோம் என்றால் ஒரு சகோதரி நிவேதிதா தேவி இல்லையா? அந்த அம்மா தான். நீங்க பார்த்தீங்கன்னா இந்த அந்த பாரதியாருடைய படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் கோபத்தில் மனைவியை செல்லமாவை ஓங்கி அடிச்சிருவார். அல்ல செல்லம்மாவை அவர் பாவித்த விஷயம் தன்னை ஒத்த சம பங்கு உடையவள் என்று பாதிக்கலை. சமையல் பண்ணி திறனையா விருந்தாளிகள் வந்தால் நம்ம செய்து கொடுக்கணும். அப்போ அவ அந்த கட்டத்தில் தான் அவர் யாரை ப சந்திக்கிறார் என்றால் சகோதரி நிவேதிதா. அந்த அம்மாவுக்கு சொந்த நாடு ஐரிஷ், அயர்லாந்து. அப்போ யாருடைய சீடத்தியாக அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் விவேகானந்தருடைய சீடத்தியாக இருக்கிறார்கள். அப்போதான் அவர் என்ன பண்றாருன்னா அந்த அம்மாட்ட சொல்றாரு, பெண்களை நாம் சமமாக மதிக்க வேண்டும். நாடு நாடு என்பது ஒரு தாய், அந்த நாட்டை எப்படி நம்ம மதிக்கிறோமோ அது மாதிரி பெண்களையும் மதிக்கணும். அதனால அதை இப்போ பாடல்கள் நிவேதிதாவுக்கு நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. பாடல்ல அந்த அன்னையை சொல்றாரு, நான் வணங்குகிறேன் என் கண்களை திறந்தவர் என்று அருமையான பாடலை அவர் சொல்றாரு. அப்ப அவர் சொல்றாரு, தாய் பற்று, தாய் நாட்டு பற்றும் பெண் பற்றும் ரெண்டும் இணைந்தே செல்ல வேண்டும், ஒன்றிலிருந்து மற்றொன்றை பிரிக்க முடியாது என்று. இது இரண்டாவது அவருடைய ஆன்மீக சிந்தனையினுடைய தாக்கமாக இருக்கிறது. மூன்றாவது அரவிந்தருடைய தாக்கம். இந்த அரவிந்தரை எடுத்துக்கிட்டோம்னா அவர் ஒரு கர்ம யோகி. அரவிந்தர் கர்மமே கண்ணாயினார் என்பது அவருடைய ஆன்மீக சிந்தனையை அந்த அதை ஒரு இதழில் அவர் வெளியிடுறாரு. அவர் கல்கத்தாவிலிருந்து இது வெளியிடுறாரு. அப்ப கர்ம யோ அதை தழுவி பாரதியார் கர்ம யோகி என்று ஒன்றை ஒரு சின்ன நூலை வெளியிடுகின்றார். அது அந்த அரவிந்தரோடு அவர் எவ்வளவு நெருக்கமாக இருந்தார் என்றால் அவரே சொல்லுகிறார், நான் ஒரு நாள் சாப்பாடு இல்லாம கூட இருந்துருவேன், ஆனா அந்த அரவிந்தரை பார்க்காம நான் ஒரு நாள் இருக்க மாட்டேன். அப்ப எவ்வளவு நெருக்கமான ஒரு ஆத்மார்த்த நெருக்கம் அவர்களுக்கு இருந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே திலகர் ஒன்று, நிவேதிதா தேவி ஒன்று, அரவிந்தர் ஒன்று, அடுத்து காந்தியடிகள். காந்தியடிகளை பற்றி சொல்லும்போது சொல்றார், காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் இந்த கூலி ஆட்களுக்காக காட்டிய அந்த போராட்டம் அந்த வழியே நமது வழி என்று சொல்லும்போது அங்க அஹிம்சை வழியையும், ஆனால் நீங்க பார்த்தீங்கன்னா அரவிந்தரிடம் லோகமானிய திலகரிடம் வந்து ஒரு தீவிரவாதம் இருக்கின்றது. அந்த தீவிரவாதமானது இந்த காந்தியினுடைய ஒரு மென்மைத்தன்மையோடு, அஹிம்சை என்றால் கடைசியிலே அது அன்புதான். அன்பை பற்றி சொல்லும்போது அவர் பின்னால் சிறப்பாக அவர் சொல்றதை நாம பார்க்கிறோம். அப்புறம் காந்தியை பற்றி சொல்லும்போது சொல்லுவார், அரசியலில் காந்தி புகுத்திய அரசியல் தத்துவம் அது பாரதியிலே அவருடைய பாடல்களிலே எதிரொலித்தது என்பதை நாம் அதுல முக்கியமான ஒரு விடயம் சொல்வார். அதாவது காந்தி கூட ஒரு காலகட்டத்தில் கடவுள் உண்மையானவர் அப்படின்னு சொன்னவர் பிற்காலத்தில் தன்னுடைய இறுதி காலத்துல உண்மைதான் கடவுள்னு சொன்னார். ஏன் அப்படி சொன்னாருன்னா, கடவுளை நாம யாரும் கண்ணால கண்டதில்லை, ஆனா உண்மையை நாம உணர்ந்து கொள்ள முடியும் இல்லைங்களா? எனவே நம்ம தமிழ் மரபுல உப உபமானத்திலிருந்து தானே உபமேயத்துக்கு சொல்வோம், தெரிந்த ஒன்றிலிருந்து தெரியாத ஒன்றுக்கு. இதை அவர் காந்தியிடமிருந்து பெற்றுக்கொண்டு அவர் சொல்வார், அதாவது உண்மையின் பெயர் தெய்வம் என்று சொல்வார். அதுல இன்னும் குறிப்பா ஒண்ணு சொல்லணும்னா, அனைத்து உயிர்களும் ஒன்று என்ற ஒரு ஆன்மநேய உணர்வு. அதுல பாத்தீங்கன்னா நான் முக்கியமான ஒரு நாலைந்து பேரை தான் சொல்லியிருக்கேன், பலரிடம் இருந்து கற்றுக்கொண்டார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசியால் இளைத்தே வீடுதோர் இறந்தும் பசியராது வெற்றரை கண்டுள்ளம் பதைத்தேன், நேடிய பிணியால் வருந்துவோர் நேரூர கண்டு துடித்தேன் இல்லையா அப்படின்னு அந்த அந்த உணர்வை ஒரு அதாவது ஆன்ம உணர்வு உணர்வுங்கிறது கடைசியில் பார்த்தா உலகெல்லாம் பரவிய அந்த உணர்வாக மாந்தனைய உணர்வாக அதை வெளிப்படுறதை பார்க்குறோம். அடுத்து இதோடு கூட இந்த நான்கு பேரோடு கூட, அதாவது திலகர், நிவேதிதா, அரவிந்தர், காந்தி, அவர் அதிகமாக மேற்கோள் காட்டுறது பகவத்கீதையிலிருந்து காட்டுறார். இந்த கர்ம யோகம் என்று அதெல்லாம் அவர் சொல்றதை அப்படி நான் வாசிக்கிறேன் பாருங்க. பொழுதெல்லாம் நினது பேரருளின் நெறியிலே நாட்டம் கர்ம யோகத்தில் நிலைத்திடல் என்றிவை அருள்வாய். அப்படி சொல்லும்போது முக்திக்கு மூன்று வழின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஞான மார்க்கம், பக்தி மார்க்கம், கர்ம மார்க்கம். அது மற்ற ரெண்டையும் அவர் கைவிடவில்லை. ஆனால் முன்னிலைப்படுத்தியது கர்மம், செயல்.
நம்ம இன்றைக்கு கூட சொல்றோம், செயல் அதுவே சிறந்த சொல் அப்படிங்கிற மாதிரி இல்லையா? அந்த கர்ம மார்க்கத்துக்கு உள்ள அவர் வந்து ஞான மார்க்கத்தையும் பக்தி மார்க்கத்தையும் கொண்டு வருகிறதை நாம் பார்க்கின்றோம். எனவே அந்த அவருடைய கவிதையில கூட சொல்லுவார் சொல்வார் கர்மயோகம் ஒன்றே உலகில் காக்கும் என்றும் வேதம். அப்போ வேதம் சொல்றது இந்த கர்ம யோகம்தான் என்று சொல்வார். அப்புறம் ஆ அதுல தன்னுடைய கவிதையில் சொல்லும்போது இந்த நிவேதிதாவை சந்தித்த பிற்பாடு அவருக்கு ஒரு வகையான சக்திங்கிறது அது பெண்ணிடம் வெளிப்படுகிறது, அந்த நாட்டிடம் வெளிப்படுகிறது. அவர் சொல்றதுல கூட எமக்கு தொழில் கவிதை, நாட்டு குழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல், செய்யும் கவிதை பாரா சக்தியால் செய்யப்படும் கான். அதனாலதான் அந்த கவிதை இன்றைக்கு நீடிய காலம் உலகம் இருக்கிறவர் அந்த கவிதை நீடிக்கிறது என்றால் அதில் இறைமையும் அந்த ஆன்மீக துடிப்பும் இருக்கிறத நாம் பார்க்கின்றோம். அதை அவர் தொழிலாகவே கொண்டார். அந்த தொழில் இந்த நாட்டுக்கு உழைத்தது. கவிதையை வெறும் சில கவிதை எழுதி பாராட்டுகள் வாங்கி பணம் சம்பாதிக்கிற மாதிரி இல்லை, இந்த நாட்டுக்கு உழைத்ததாக அதை சொல்லும்போது அந்த ஒரு இடத்துல சொல்லுவாரு, செத்த பிறகு செவி சிவலோகம் வைகுண்டம் சேர்ந்திடலாம் என்பர் பித்த மனிதர் என்று சொல்வார். அதை இந்த உலகத்துல அது இருக்கணும் இல்லையா? அவர் அதிகமாக பாடியது இந்த உலகத்தை தான். வள்ளுவர் கூட ஐயா நல்லா சொன்னாங்க, வள்ளுவருக்கு பிறகு நான் பாரதியை தான் வைக்கிறேன் என்று சொன்னார்கள். அறம் பொருள் இன்பம் வீடு பற்றி அவர் பேசல. ஆனா வீடு பற்றி பேசாட்டாலும் வீடு பற்றிய விடயத்தை சொல்லி இருக்கிறார். மையத்துள் வாழ்வாங்க வாழ்வோர், கர்மலோகத்தில் வாழ்ந்திட அதை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஆனா ஒரு சிலர் கொஞ்சம் வயசான பிற்பாடு அந்த மாதிரி உலகத்துக்கு போறதுக்கு அதிகமாக பாடுபடுறாங்க. அது பாடுபட வேண்டிய தேவையில்லை. அந்த உலகம் பற்றி நமக்கு ரொம்ப பெரிய அளவு தெரியாது, புரியுதுங்களா? ஆனா இந்த உலகத்துக்கு பயனுடையதாக. எனவே ஆன்மீகம் என்பது முழு மனிதம் சார்ந்தது, சமூகம் சார்ந்தது, பொருளாதாரம் சார்ந்தது, அரசியல் சார்ந்தது, இன்னும் குறிப்பாக பண்பாடு சார்ந்தது. அந்த பண்பாட்டு தளத்தில் தான் இந்த ஆன்மீகம் வருகிறது நான் பார்க்கின்றேன். ஐயா மீண்டும் அருமையாக குறிப்பிட்டார். சுதந்திரத்தில் விடுதலையில அவருக்கு மிகப்பெரிய ஒரு நாட்டம் இருந்ததை நாம் பார்க்க முடியும். அதை பற்றி, விடுதலை பற்றி சொல்லும்போது சிட்டுக்குருவி இது சொல்வார் இல்லையா, விட்டு விடுதலையாகி நிற்பாய் இந்த சிட்டுக்குருவியை போல என்று தனியும் இந்த அடிமையின் மோகம். இந்த அடிமை, அந்த அடிமைத்தனத்தை பற்றி பேசும்போது நான் அவருடைய பாடலெல்லாம் கொஞ்சம் வாசித்து பார்க்கும்போது என்ன தோ தோணுதுன்னா, இரண்டு வகையான அடிமைத்தனங்கள் இருக்கின்றன. நமக்குள் இருந்து நம்மை அடிமைப்படுத்துகின்றது இருக்கிறது, பயம்.
இல்லையா? எதை கண்டாலும் பயம், அஞ்சி அஞ்சி சாவார் இவர் அஞ்சாத பொருள் இல்லை என்று சொன்ன மாதிரி பயம் இருக்கின்றது. சில சமயங்களில் திறமை இருக்கின்றது. அந்த திறமையை ஒரு பொது வழியில வெளிப்படுத்த வரும்போது ஒரு வகையான நடுக்கம், பயம் இருக்கின்றது. அதிலிருந்தெல்லாம் அப்போ அந்த விடுதலையில இரண்டு பண்புகள் இருக்கின்றன, ரெண்டு கூறு. எதிலிருந்து விடுதலை என்பது ஒரு கூறு. அது அகத்தில் உள்ள பயத்திலிருந்து விடு விடு விடுதலை பெற வேண்டும், புறத்தில் உள்ளதிலிருந்து விடுதலை பெற வேண்டும். அப்ப புறமும் நம்ம அடிமைப்படுத்துறதை பார்க்கிறோம். அரசு நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறது, அந்த அரசுக்கு நம்ம பயப்படுறோம் இல்லைங்களா? அதிலிருந்து விடுதலை. இந்த அகமும் புறமும் சேர்ந்து எதிலிருந்து விடுதலை என்பதை சொல்லுகிறது. எதற்காக விடுதலை என்றால் பிறருக்காக, நாட்டுக்காக, பொது நன்மைக்காக. ஒரு முறை இங்க இவர் கேரளாவில் உள்ள நம்பூதிரிப்பாடு அவர்கிட்ட போய், ஐயா இந்த சமய தலைவர்களை, சமயத்தில் உள்ளவங்களெல்லாம் புனிதம் புனிதம்னு சொல்கிறாங்களே, நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு சொன்னார், ஏன்னா சமய நம்பிக்கை உள்ளவனும் அல்ல, கடவுள் நம்பிக்கை உள்ளவனும் அல்ல. ஆனால் சமயங்கிறத நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒருவன் நான் எனது என்ற சிறிய உலகத்தை கடந்து பிறருக்காக, பொது நன்மைக்காக தேவைப்பட்டால் தன்னையும் இழக்க தயாராக இருக்கிறானே, அதுதான் புனிதம் என்றார். புனிதத்துக்கு மிக அருமையான விளக்கம் ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாதவரிடமிருந்து வருகின்ற ஒன்றாக நாம் பார்க்கின்றோம். அப்புறம் இதுல இந்த சமயம், அதில் சொல்றாரு, சமயம்ங்கிற வார்த்தை மணிமேகலை எல்லாம் முதல்ல உபயோகப்படுத்தப்படுதுங்கிறார். அதுக்கு அந்த பிரச்சனைகளை நான் போகலை. அதுல பலர் சொல்றது, என்னுடையதே உயர்ந்தது என்னும் மதச்செருக்கு, முத வரியில மத செருக்குன்னு உபயோகப்படுத்துறாரு. இது அகன்ற பின்னரே சமயம் பற்றிய சரியான மதிப்பீடை செய்ய முடியும். ரொம்ப அருமையான விஷயம், இன்றைக்கு நடக்கிற விஷயம். ஒன்றிய அரசு அந்த மதத்தை பின்பற்றி, சமயம் இல்லை, மதத்தை பின்பற்றி அது என்ன செய்கிறது? அந்த சமயத்துக்கு கூட இரண்டு வகையான பண்புகள் உண்டு. அந்த சமயம் தன்னுடைய சமயம் சார்ந்த உறுப்பினர்களுக்கு என்ன செய்கிறது என்பது ஒன்று, அது சமூகத்திற்கு என்ன செய்கிறது ஒன்று. இதைத்தான் வலியுறுத்துறாங்களே ஒழிய சமூகத்துக்கு செய்வதை அவர்கள் வலியுறுத்தவில்லை என்று. அப்புறம் இந்த பகவத்கீதையில இதை அடிக்கடி மேற்கோள் காட்டுறார் பாருங்க. எவன் எங்கும் என்னை காணுகிறானோ, எல்லா பொருட்களையும் என்னிடத்தில் காணுகிறானோ, அவனுக்கு நான் அழிய மாட்டேன், எனக்கும் அவன் அழிய மாட்டான் என்ற அந்த மேற்கோளை கீதை ஆறு முப்பதிலிருந்து நமக்கு எடுத்து சொல்றதை நாம் இங்கே பார்க்கின்றோம். அடுத்து பார்க்க வேண்டும் என்றால் இந்த அந்த அந்த உண்மையிலே அந்த பாடல் வந்து தெரித்த நிறைக்கடலில் நீ என்ன கண்டாய், நீல விசும்பினிடையே நீ என்ன கண்டாய், திரித்த நுரையினிடையே நீ என்ன கண்டாய் என்று காதலை காதலனை பார்த்து கேட்கிறான். அப்போ காதலன் என்ன பதில் சொல்றான்னா, ஆஹ் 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 அதுக்கு தெரித்த நிறை திரைகடலில் நின்முகம் கண்டேன், நீல விசும்பினிடையே நின்முகம் கண்டேன், திரித்த நுரையினிடையே நின். இது காதலிய கேட்ட கேள்விக்கு காதலன் சொல்ற பதில். ஆனா அதை பாரதியார் யாருக்கு யார் மேல் எடுத்து பாடுகிறார் என்றால், அது அந்த தான் நம்புகின்ற காளி, காளியை பற்றி அவருக்கு நிறைய பாடல்கள் காளியை பற்றி இருக்குது. அதுல அதோடு கூட உள்ள பாடல், அதாவது கடவுள் என்பவர் இன்னொரு ஒரு மனிதனுக்குள்ளே அடங்கி போவர் அல்ல, ஒரு சமூகத்துள்ளே அடங்கி போவர். சமூகத்துல எல்லா நிலையிலும் அவரை பார்க்க இவன் தன்னை பக்குவப்படுத்துகிறானோ அதுதான் ஆன்மீகம் என்பதை காக்கச்சிறகி நிலை நந்தலாலா அந்த பாடல்ல ரொம்ப அருமையா சொல்றாரு. அப்புறம் நின் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா, பார்க்கும் மரங்களில் எல்லாம் நந்தலாலா, நின் பச்சை நிறம் தோன்றுதடா நந்தலாலா, ஆம், கேட்கும் மொழியிலெல்லாம் நந்தலாலா, கீதம் இசைக்குதடா நந்தலாலா, கடைசியில பாடா தீக்குள் விரலை வைத்த நந்தலாலா உன்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா. அப்போ அந்த ஆன்மீகம் என்பது பற்றி பரவி பார்க்கும் இடமெல்லாம் அந்த ஆன்மீகத்தினுடைய வெளிப்பாடு இருக்கும் என்று சொன்னார். அப்ப ஐயா ஏற்கனவே என்று தனியும் இந்த சுதந்திர தாகம், இந்த அடிமையின் மோகம் எனக்கு எப்பவுமே படும். இந்த வெள்ளைக்காரன் இங்க வந்தானா இல்லையா, அவன் போயிட்டான், ஆனா இந்த வெள்ளத்தோல் மோகம் நமக்கு இன்னும் போகல, அவனுடைய ஆங்கில மோகம் நமக்கு இன்னும் போகல இல்லைங்களா? அப்ப அதுல அதெல்லாம் ஒரு வகையான அடிமைத்தனம். அந்த வெள்ளத்தோல் மோகம் போகலைங்கிறது மட்டுமல்ல, இன்றைக்கு ஒரு நல்ல கொஞ்சம் நிறமா பிறந்திருந்தா கூட இந்த வேணா வயலில் அவன் உழைத்தான் என்றால் அவனுடைய நிறம் கருப்பா, கருப்பை பழிப்பது என்பது மோசமான விஷயம். அவன் இன்றைக்கு உழைக்கலைன்னா நமக்கு சாப்பாடு கிடையாது. அதை எப்படி நாம் மறைமுகமாக பழிக்கிறோம் என்பதையும் நாம் இந்த ஆன்மீகத்தில் நினைத்து பார்க்க வேண்டும். அப்புறம் பராசக்தியிடம் பல வேண்டுகோள்களை வைக்கிறார். காணி நிலம் வேண்டும், நிலம் இழந்தோர் முகம் இழந்தோர். நிலம் இல்லாதவன உட்காரியா அப்படி, வீடு இல்லாதவன் நிலம் இல்லாதவன பஞ்சாயத்துல உட்கார்ந்தானே சொல்றோம். காணி நில வேண்டும். அப்புறம் அவர் ரஷ்யாவில் நடந்த அந்த புரட்சியை கூட காளிமே வைத்துத்தான் பாடுகிறார். என்ன சொல்கிறார்? மா மாகாளி பராசக்தி ரஷ்ய நாட்டில் உள்ள கடைக்கண் வைத்த நீ ஆகாவென்று எழுந்தது யுக புரட்சி. அது சொல்லும்போது அவருடைய மனதில் என்னன்னா, அந்த புரட்சி இங்கே தோன்றாதா என்ற ஒரு வகையான ஒரு அப்புறம் தன்னுடைய அதை ஒரு பாராட்ட வேண்டிய விடயம் என்னன்னா, தன்னில் இருந்த சில பலவீனங்களையும் அவர் ஏற்றுக்கொண்டு பாடுறார் பாருங்க. மோகத்தை கொன்றுவிடு, அல்லால் எந்தன் மூச்சை நிறுத்திவிடு, தேகத்தை சார்த்திவிடு, அல்லால் இதை சிந்தனை மாற்றி மாற்றிவிடு இல்லையா? அப்புறம் அந்த அன்பை பற்றி சொல்லும்போது அதுதான் ஒரு அகத்தில் இருந்து வருகிற உந்து சக்தி என்று. வையத்தில் அன்பிற் சிறந்த தவம் இல்லை, தவத்திலெல்லாம் மிகப்பெரிய தவம் இந்த அன்பிற் சிறந்த. அதில் அவர் சொல்ல சொல்றாருன்னா, பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே, பகைவனுக்கு அருள்வாய் என்ற ஒரு பாடலையும் அவரை முன்வைக்கிறத நாம் இங்கே பார்க்க முடிகிறது. இவ்வாறாக நாம் பார்க்கும்போது அவருடைய ஆன்மீகமும் சரி, அந்த ஆன்மீக சிந்தனையும் சரி, அது தனி மனிதனோடு ஒடுங்கி போக விடாம விடாமல் சமுதாயத்தையும் உலகத்தையும் பாதித்த ஒன்றாக, அது அதனால் உலகம் பயனடைகின்ற ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நல்ல கடைசியில் பாடும்போது, நல்லது ஒரு வீணை செய்து அதை நலங்கெட புழுதியில் எறிவதென்றோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிக அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. ஆனால் இதில் சோகமான செய்தி என்னன்னா, இவ்வளவு பெரிய மகா கவிஞன் இறந்த போது வெறும் பதினாலு பேர் தான் அங்கே இருந்தார்கள். அவன் உயிரோடு இருந்தபோது பார்ப்பனர்கள் எல்லாம் அவனை பழித்தார்கள். ஆனா இன்றைக்கு பார்ப்பனர்கள் அவனை தலைமையில் தூக்கி வைத்து ஆடுகிறார்கள் என்றால் நாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன், இல்லைங்களா? அதனால உயிரோடு இருக்கும்போது நமக்கு புகழ் தேட வேண்டாம். நாம் செத்த பிற்பாடும் நம்மை நினைவு கூற வேண்டும் என்றால் அது நம்மை கடந்து பிறருக்கு, சமூகத்துக்கு பயன் தருகின்ற ஒரு ஆன்மீகமாக. ஆன்மீகம் என்று சொல்லும்போது ஒரு இறைமை, அது கடவுள்னு சொன்னாலும் சரி, அது இயற்கை சக்தி என்று சொன்னாலும் சரி, ஒரு சக்தி நம்மிடம் இருக்கின்றது. அதனாலதான் சித்தர்களை எடுத்துட்டோன்னா ஒன்றும் சாப்பிடாம இருக்காங்க. பல சொல்ற அந்த நாம் சுவாசிக்கின்ற காற்றிலே சக்தி இருக்கிறது, சூரிய ஒளியிலே சக்தி இருக்கிறது, குடிக்கின்ற தண்ணீரிலே சக்தி இருக்கு. இந்த சக்தியை உண்டு வாழ்பவர்களும் இருக்கின்றார்கள், புரியுதுங்களா? எனவே நான் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்கின்ற மிகப்பெரிய பாடமாக உங்களுக்கு முன்னால் வைக்க நினைப்பது என்னவென்றால், இந்த மாநிலம் பயனுறுவதற்கு அவர் விட்டு சென்றார், நீங்களும் நானும் எதை விட்டு செல்ல போகிறோம்? நன்றி, வணக்கம்.
டெக்கரேஷனாக இருக்கு.